ஒரே அறையில் இருந்தாலும் இருவரும் இரண்டு பக்கமா திரும்பி படுத்திருக்காங்க. மௌனம் மட்டுமே இருக்குது. வாயில பேசல, ஆனா மனசுக்குள்ள ஒருவரை ஒருவர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. காலை நேரம் வீடு அமைதியோட விழிக்குது. அவங்க மௌனமா வேலையில இறங்குறாங்க. அவளும் அவனும் பேசாம ஒவ்வொன்னா வேலை செய்யறாங்க. ஆனா நெஞ்சுக்குள்ள இன்னும் ஏன் பேசலேன்னு ஒரு உணர்ச்சி ஓடிக்கிட்டு இருக்கு. சண்டை நடந்து போனாலும் குழந்தை முன்னாடி மனசு தளருது. தாய்மையும் தந்தையுமே சந்தேகமில்லாமல் குழந்தைய கவனிக்குது. அதுதானே காதல், மௌனமா பேசுற பாசம். அவள கூப்பிடாமலேயே அவனுக்காக காஃபி வைக்கும் அவள். அவன் ஏதும் சொல்ல மாட்டான். ஆனா கண்ணால அவள் முகத்த பார்த்தது அசையாம இருப்பான். அந்த ஒரு கண் பார்வையிலேயே காதல் இருக்குது. சாப்பாட்டுக்கு பக்கத்துல சைலண்டா ஊறுகாய் வைக்கிறான். அவன் சொல்லல, ஆனா அவளுக்கும் தெரியும் இவன் இன்னும் அன்போடு இருக்கான். அந்த சின்ன செயலையே பாசம்தான் பளிச்சுன்னு தெரியுது. மாலை நேரம் இருவரும் கூச்சலோ சிரிப்போ இல்லாம வெறுமனே ஒரு பக்கமா உட்கார்ந்திருக்காங்க. ஆனா அந்த அமைதிக்குள்ள அந்த நாள் முழுக்க நடந்த எல்லா சண்டைகளும் முடிவுக்கு வந்திருக்குது. பேசாம இருந்தாலும் பாசம் வாழுது. சண்டை வந்தா பிரிவு வரும்னு நினைக்காதீங்க. சில சண்டைகள் தான் நம் காதலை இன்னும் வலிமையாக்குது. பேசாம இருக்கலாம், ஆனால் அது மறுநாள் வரையில் நீடிக்கக்கூடாது. மறக்காம இருக்கிறதுல தான் உண்மையான காதல் இருக்குது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் Manathin Kural Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் மறக்காம போடுங்க.